ரொம்ப முடியல அதான். முன்ன அந்த கண்ணில் அடித்தேன், இப்போ இந்த கண்ணில் அடிச்சாச்சு. விஜய் உங்கள் அக்கா. சி, அந்த நாய்ங்க தான் பேசுகிறா, நீனும் பேசாத தம்பி, தங்க பிள்ளை இல்லை. அந்த நாய்ங்க ஏதோ சாக்கடை, நீனும் பேசாத தயவு செய்து. அவங்க கூடலாம் ஈடு கொடுத்து பேச வேணாம். மாப்பிள்ளை லைக் போடு. மாப்பிள்ளை யாரு? தூக்கம் எப்படிலாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கு பாருங்க. ஒரு தூக்கத்தெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. கொஞ்ச நேரம் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஒரு என்ன ஒரு பதினஞ்சு நிமிஷம் பல்ல கழிச்சிட்டு உக்காந்துட்டுனா அப்புறம் போய் நீட்டாக ஜாலியாக தூங்கிடுவேன். இம்புட்டுக்கும் ப்ரோ ஆர்எஸ் ப்ரோ நீங்கள் தான் காரணம். எப்போ வருகிறது? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்கே அப்படியே எல்லோரும் உட்காந்து ஆன்னு பார்த்துட்ருக்கீங்க? ஆ, ஆர்எம் எஸ் தமிழ் தான் என்னோட மாப்பிள்ளை. அப்படியா? அப்படியா, சரி சரி. ஆர்எஸ்எம் தமிழ். ஆ, போட்டாச்சு போட்டாச்சா? என்ன போட்டாச்சு? லைக்கா? தூக்கத்தை சமாளிக்க நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு பக்கம் பொட்டே அழியுது. சரி, ஒன்றை பார்த்தாலும் எனக்கு தூக்கம் வருது. ஓ, தூக்கம் வருதா? தூங்கு தூங்கு போயிட்டு போ. எனக்கே தூக்கம் வருது, என்ன பண்ணுறது? தூக்கம் அப்படியே சொக்குது எனக்கு.
சொக்குது சொக்கு என்ன சொக்க வைக்கும். ஆரிசுனா நீ அச்சய தீதியாம் பவுன் எடுத்தியா? எடுக்கிறேன்னு சொன்னீங்களே அன்னைக்கு. ஞாபகமே இல்லைண்ணே. நம்மலாம் பவுன் எடுக்க போகிறோம். நமக்கு அச்சு தேதிக்கே ரொம்ப தூரம். ஐம்பது பவுனா? சரி எடுங்க எடுங்க. எல்லாம் என் மரும மகனுக்கு தானே, என் மகளுக்கு தானே. எந்த மகள் வந்தாலும் என் மகளுங்களுக்கு தானே. இருக்கட்டும் இருக்கட்டும். ஐம்பது பவுன்னா ஒரு பவுன் அறுபதாயிரம்னா பத்து பவுன் ஆறு லட்சம். அப்புறம் அப்போ முப்பது லட்ச ரூபாயா? பா காசு இல்லை காசு இல்லைன்ட்டு முப்பது லட்சத்துக்கு போய் பவுன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. பெரிய ஆள் தான், சரியான ஆள் தான். போய் சொன்னீங்க பத்தியா? தங்கச்சிக்கும் கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணு பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்கிறேன். எங்கேயாவது கொடுக்கணும்னு தோணுதா? ஒரு ஐம்பது லட்சத்தில், சாரி முப்பது லட்சத்தில் ஒரு அஞ்சு லட்சம் இந்தாம்மா எடுத்துகிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணும்மா. ம் என்ன இருக்கா? இல்லை, ஐம்பது பவுனு எல்லாமே மருமகனுங்களுக்கு மட்டும் எடுத்து எடுத்து வைக்கிறாரு. அப்படித்தானே? சரி போங்க, எனக்கு தூக்கம் தான் வருது. யாரும் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. பதில் சொன்னால் தான் நமக்கும் கொஞ்சம் பேசாது நல்லாயிருக்கும்.